இந்தியாவில் ஃபுல்லாக வள்ளலார் சாமிகளுக்கு அறுபது அடி சிலை இல்லை. ஆனால் அந்த தேவதானப்பேட்டையில் அந்த அறுபது அடி சிலை நம்ம மகாதேவன் ஐயா அவர்கள், அவங்க குடும்பமே சன்மார்க்க குடும்பம், பல வருஷங்களாக தொண்டு செஞ்சுக்கிட்டே வந்தவங்க. அவருடைய அவர் மூலியமாக இந்த சிலை கட்டுறதுக்கு அவர் மனசில் எழுந்தருளி அவர் வந்து அந்த ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறாரு. ஐயா, ஒரு சிலையை செய்யணும்னா ஒரு ராஜா செய்யணும், இல்லை ஒரு ஞானி செய்யணும். சாதாரண மக்கள்னால செய்ய முடியாது. அவருக்கு அவர் மனசில் அவ்வளவு ஒரு சக்தியை கொடுத்து அந்த அறுபது அடி சிலையை செய்ய சொல்கிறதுக்கு செய்கிறதுக்கு பலத்தையும் கொடுத்துருக்கிறாரு. ஆரம்பிச்சாச்சு, வேலை போய்கிட்டே இருக்கு. பணம் பத்தலை, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வரேன் ஐயா. அப்படி இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் அந்த சிலை வந்து ஃபுல்லாக பூர்த்தி ஆகிடும். பூர்த்தி ஆன உடனே அப்புறமேலு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணிடுவோம். நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி அங்கே மக்களுக்கு அந்த சிலை அர்ப்பணிச்சிருவோம். எல்லாரும் வந்து அந்த சிலையில் அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்க கேட்டு வாழ்ந்துக்கலாம். இந்த சிலை இந்த தமிழ்நாட்டில் இந்த தேவதானப்பேட்டையில் இருக்கிறது ரொம்ப நம்மளுக்கு பெருமையாக இருக்குயா. இது கொஞ்ச நாளில் ஆல் இண்டியா ஃபேமஸ் ஆயிரம் போல் இருக்கு ஐயா. அந்த அந்த சூழ்நிலை, அந்த ஏற்பாடு எல்லாமே அது மாதிரி அமைஞ்சிருக்கியா. இயற்கை சூழ்நிலை, சுற்றி வேற மலை, சாமி தவம் செஞ்ச இடம், அங்கே பக்கம்.